பிரேசில் உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் கவர்ச்சியான நாடுகளில் ஒன்றான பிரேசிலின் சிலிர்ப்பூட்டும் உண்மைகளை பற்றி பார்ப்போம். உலகின் மிகப்பெரிய மழைக்காடான அமேசான் மழைக்காடுகளுக்கு தாயகம் இது. பூமியின் நுரையீரல் என்றும் அழைக்கப்படுகிறது. நம்ப முடியாத பல்லுயிர் கொண்ட இந்த காடுகள் எண்ணற்ற தாவர மற்றும் விலங்கு இனங்களின் வாழ்விடமாகும். பிரேசில் என்றாலே கால்பந்து தான் நினைவுக்கு வரும். உலகிலேயே அதிக உலக கோப்பைகளை வென்ற நாடு பிரேசில். பீலே, ரொனால்டோ, நெய்மர் போன்ற ஜாம்பவான்கள் தோன்றிய பூமி இது. கால்பந்து இங்கு ஒரு விளையாட்டு மட்டுமல்ல, அது ஒரு கொண்டாட்டம், ஒரு வாழ்க்கை முறையும் கூட. ரியோ டி ஜெனிரோவில் உள்ள பிரம்மாண்டமான கிறிஸ்து மீட்பர் சிலை உலகின் புதிய ஏழு அதிசயங்களில் ஒன்று. இந்த சிலை பிரேசிலின் மதம் மற்றும் கலாச்சார அடையாளமாக உயர்ந்து நிற்கிறது. மேலும் உலகம் முழுவதும் பிரபலமான ரியோ கார்னிவல் வண்ணமயமான அணிவகுப்புகள் மற்றும் துடிப்பான இசை நடனங்களுடன் கொண்டாடப்படும் ஒரு மிகப்பெரிய திருவிழா. நீங்கள் ஒரு காபி பிரியரா? நீங்கள் அருந்தும் காஃபி பிரேசிலில் இருந்து வந்திருக்கலாம். பிரேசில் உலகின் மிகப்பெரிய காபி உற்பத்தி செய்யும் நாடு. உலகின் மொத்த காபி உற்பத்தியில் மூன்று ஒரு பங்கை பிரேசில் பூர்த்தி செய்கிறது. பிரேசிலிய உணவு வகைகளின் சுவை அலாதியானது. பெஜியோடா ஒரு பாரம்பரிய கருப்பு பீன் ஸ்டியூ அங்கு மிகவும் பிரபலமான உணவாகும். பாவோ டி குய்ஜோ ஒரு சுவையான சீஸ் பிரெட் அங்கு மிகவும் விரும்பப்படும் சிற்றுண்டியாகும். பிரேசிலின் தலைநகரம் பிரேசிலியா அதன் தனித்துவமான நவீன கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது. இது ஒரு புறம் பறக்கும் விமானத்தின் வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரேசில் பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் இனங்களைச் சேர்ந்த மக்கள் வாழும் ஒரு நாடு. இது ஒரு வண்ணமயமான பலதரப்பட்ட சமுதாயத்தை கொண்டுள்ளது. இது ஒரு புதிரான நாடு மட்டுமல்ல, இயற்கை அழகு, கலாச்சார செழுமை மற்றும் அசைக்க முடியாத உற்சாகம் கொண்ட ஒரு தனித்துவமான நாடு. உலகின் மிக துடிப்பான வண்ணமயமான நகரங்களில் ஒன்றான ரியோ டி ஜெனிரோ கடற்கரைகள், இசை விருந்துகள் மற்றும் கலாச்சாரங்களின் சங்கமமான இந்த நகரம் ஏன் சிடேட் மரவில்ஹோசா, அதாவது அற்புதமான நகரம் என்று அழைக்கப்படுகிறது என்பதை இன்று நாம் காண்போம். பிரேசிலின் முன்னாள் தலைநகரமான ரியோ டி ஜெனிரோ உலக புகழ்பெற்ற அடையாளங்களை கொண்டுள்ளது. அவற்றில் முதன்மையானது உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றான கிறிஸ்து மீட்பர் சிலை. கோர்வகோடா மலையின் உச்சியில் கம்பீரமாக நிற்கும் இந்த சிலை நகரத்தின் மிக அற்புதமான காட்சிகளை வழங்குகிறது.
ரியோவின் ஆன்மாவை உணர அதன் வண்ணமயமான சுற்றுப்புறங்களில் அலைந்து திரிவதை விட சிறந்த வழி எதுவும் இல்லை. ஒவ்வொரு மூலையிலும் இசை, நடனம், மகிழ்ச்சி என பொங்கி வழியும் இந்த நகரம் அதன் தனித்துவமான கலாச்சாரத்தை கொண்டாடுகிறது. ரியோ என்றால் கடற்கரை, கடற்கரை என்றால் ரியோ. உலகெங்கிலும் உள்ள கடற்கரை கலாச்சாரத்தின் மையமாக இது திகழ்கிறது. கோபகபனா கடற்கரை மற்றும் அதன் அலைகள் நகரத்தின் மிக பிரபலமான இடமாக திகழ்கிறது. இபனேமா கடற்கரை அதன் அற்புதமான இரவு வாழ்க்கை மற்றும் சுவையான உணவு வகைகளுக்காக வேகமாக புகழ்பெற்று வருகிறது. இங்கு சூரிய அஸ்தமனம் பார்ப்பது ஒரு மறக்க முடியாத அனுபவம். ரியோவின் உச்சக்கட்ட அனுபவம் என்றால் அது ரியோ கார்னிவல் தான். உலகிலேயே மிக சிறந்த திருவிழாவான இது இசை, நடனம், வண்ணங்கள் மற்றும் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகும். இந்த திருவிழாவில் ஒரு பகுதியாக இருப்பது உங்கள் வாழ்நாள் முழுவதும் நினைவில் நிற்கும் ஒரு அனுபவம். ரியோ கலாச்சாரத்தின் மற்றொரு அடையாளம் சம்பா இசை. இதன் மெல்லிய தாளம் உங்களை அறியாமலேயே நடனமாடத் தூண்டும். சம்பாவின் துடிப்பு இந்த நகர ஒவ்வொரு அணுவிலும் நிறைந்திருக்கிறது. ரியோ கிரகத்தின் மிக அழகிய நிலப்பரப்புகளுக்கும் பிரபலமானது. இடையிலான கரியோகா நிலப்பரப்புகள் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த பிரமிக்க வைக்கும் இயற்கை அழகு ரியோவை உண்மையிலேயே ஒரு சொர்க்கமாக மாற்றுகிறது. ரியோ டி ஜெனிரோ வெறும் ஒரு சுற்றுலா தலம் மட்டுமல்ல, இது ஒரு உணர்வு, ஒரு அனுபவம். அதன் துடிப்பான கலாச்சாரம் மற்றும் அற்புதமான கடற்கரைகள், உலக புகழ்பெற்ற திருவிழாக்கள் மற்றும் மயக்கும் இயற்கை அழகுடன் ரியோ டி ஜெனிரோ உங்கள் ஆன்மாவில் ஒரு அழியாத முத்திரையை பதிக்கும். உலகின் மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றான சாவ் பாலோ பிரேசிலின் நிதிசக்தி மட்டும் இல்லாமல் அதன் கலாச்சார இதயமாகவும் திகழ்கிறது. இந்த நகரம் ஒரு பக்கமாக பாரம்பரியம், மறுபக்கமாக நவீன வாழ்க்கை இடையே நம்மை ஆச்சரியப்பட வைக்கும் அழகு, கலாச்சாரம் மற்றும் ஆர்வம் மிகுந்தவை. இந்த நகரம் போர்த்துகீசிய மற்றும் பிரிட்டிஷ் காலனித்துவத்தின் வரலாற்று தடங்களை சுமந்திருக்கிறது. அதனால்தான் கோதிக், விக்டோரியன், நியோ கிளாசிக்கல் கட்டிடக்கலை பாணிகள் இங்கே ஒவ்வொரு தெருவிலும் இருக்கின்றன. முதலில் பார்க்க வேண்டியது சாவ் பாலோ கலை அருங்காட்சியகம் மேப்ஸ். இது லத்தீன் அமெரிக்காவின் மிகப்பெரிய மேற்கத்திய கலை தொகுப்புகளை கொண்டுள்ளது. அதன் துவண்டு நிற்கும் கட்டிட வடிவமைப்பே கண்ணை கட்டும்.
அடுத்து நகரத்தின் வரலாற்று அடையாளங்கள் சாவ் பாலோ கத்தீட்ரல் மற்றும் பிரகாடிசே. இந்த இடங்கள் தான் நகரத்தின் சாலை எண் அமைப்புகளும் மையம். சாப்பாட்டையும் சந்தையையும் நேசிப்பவரா நீங்கள்? மெர்கோடா நகராட்சி தான் உங்களுக்கான இடம். பழம், மசாலா, ஸ்நாக்ஸ், சாவ் பாலோவின் சுவையை நேரில் உணரலாம். இங்கேதான் ஜப்பானுக்கு வெளியே மிகப்பெரிய ஜப்பானிய மக்கள் வாழ்கிறார்கள். லிபர்டேட் மாவட்டம் ஜப்பானிய உணவுகள், வழிபாட்டு மையங்கள், கலாச்சாரம் ஒரு சிறிய ஜப்பான் போல இருக்கும். நகரத்தின் மேன்மையை பறவையின் பார்வையில் காண வேண்டுமா? ஃப்ரோல் சாண்டாண்டர் மற்றும் பனெஸ்பா கோபுரம் உங்களை வானத்தில் இருந்து வரவேற்கின்றன. அழகிய சமகால கட்டிடக்கலையின் சிலையாக விளங்கும் எடிஃபிசியோ கோவன் நகரத்தின் அடையாளமாக விளங்குகிறது. இரவு நேரத்தில் இந்த நகரம் உறங்காது. ஜார்டின்ஸ், விலா ஒலிம்பியா, இடைம் பிபி ஆகிய பகுதிகள் இசை, உணவு மற்றும் ஆட்டத்தில் உயிர் கொள்கின்றன. நகரத்தின் வேகத்தில் ஓடிவிட்டு ஓய்வெடுக்க விரும்புகிறீர்களா? விலா மடலேனா உங்களை பியர், ஒயின் மற்றும் சுவரெழுத்துக் கலைகளுடன் வரவேற்கின்றன. சாவ் பாலோ இது வெறும் நகரம் அல்ல, இது ஒரு அனுபவம். கலாச்சாரம், கட்டிடக்கலை, உணவு, இசை அனைத்தும் ஒன்றாக கலந்த ஒரு பிரேசிலிய ராட்சத நகரம். மனாஸ் அமேசான் மழைக்காடுகளின் இதயம். அமேசானின் நுழைவாயில் இந்த நகரம். மனாஸ் பிரேசிலின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான பெருநகரம். இது நீக்ரோ மற்றும் சோலிம்ஸ் நதிகளின் சங்கமத்தில் உருவாகிறது. மனாஸ் பிரேசிலின் இரண்டாவது பெரிய நகரம். ஆனால் அது ஒரு சாதாரண நகரம் அல்ல. உலகின் மிகப்பெரிய மழைக்காட்டின் மத்தியில் அமைந்துள்ள இந்த நகரம் ஒரு காஸ்மோபாலிட்டன் பெருநகரம். பழைய காலனித்துவ கட்டிடங்கள், நவீன வாழ்க்கையின் துடிப்பு மற்றும் மழைக்காடுகளின் அமைதி என எல்லாவற்றையும் இங்கே காணலாம். மனாஸின் வரலாறு ரப்பர் ஏற்றுமதியின் பொற்காலத்துடன் இணைந்துள்ளது. அப்போது இந்த நகரம் செல்வச் செழிப்பின் உச்சத்தை அடைந்தது. அதன் விளைவாக ஐரோப்பாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான மாளிகைகளும் கட்டிடங்களும் இன்று காணப்படுகின்றன. இவை அந்த காலகட்டத்தின் செல்வச் செழிப்பை பறைசாற்றுகின்றன.
மனாஸ் ஒரு சிறந்த சுற்றுச்சூழல் சுற்றுலாத்தலம். இங்கு வருபவர்கள் நகரத்தை ஒட்டியுள்ள பல சுற்றுச்சூழல் பூங்காக்களையும் மலைக்காடுகளையும் ஆராயலாம். படகு பயணங்கள் இங்கே மிகவும் பிரபலம். இந்த பயணங்கள் மூலம் அமேசான் நதியின் வியக்கத்தக்க அழகையும் தனித்துவமான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களையும் கண்டுகளிக்கலாம். மனாஸின் ஒரு மறக்க முடியாத காட்சி ரியோ நீக்ரோ மற்றும் ரியோ சோலிம்ஸ் ஆகிய இரண்டு நதிகள் சந்திக்கும் இடம்தான். ஒரு நதி கருமையாகவும் மற்றொரு நதி மஞ்சள் நிறமாகவும் இருப்பது ஒரு அதிசயமான காட்சி. இந்த இரண்டு நதிகளும் இணைந்துதான் அமேசான் நதியாக மாறுகிறது. மழைக்காடுகளுக்குள் ஒரு சாகச பயணத்தை தொடங்குவதற்கு முன் மனாஸ் ஒரு சிறந்த இடம். உங்கள் பொருட்களையும் சேகரித்து இங்குள்ள வெப்பமண்டல வானிலைக்கு பழகிக்கொள்ள இது ஒரு வாய்ப்பு. இங்கு இருக்கும்போதே உள்ளூர் கைவினைப் பொருட்களையும் கலைப்பொருட்களையும் பார்த்து வாங்குவதையும் மறக்காதீர்கள். காட்டில் உள்ள லாட்ஜ்களில் தங்குவது ஒரு தனித்துவமான அனுபவத்தை தரும். மனாஸ் ஒரு நுழைவாயில் மட்டுமல்ல, அதுவே ஒரு தனி உலகம். நகரத்தின் துடிப்பையும் இயற்கையின் அமைதியையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்கலாம். அடுத்த முறை அமேசான் பற்றி யோசிக்கும் போது இந்த நகரத்தையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மனாஸ், அமேசானின் இதயம். பெலோ ஹொரிசாண்டே. பிரேசிலின் இதய பகுதியில் அமைந்துள்ள பெலோ ஹொரிசான்ட் அதன் பெயரைப் போலவே ஒரு அழகிய வானத்தை கொண்டுள்ளது. தோட்ட நகரம் என செல்ல பெயர் பெற்ற இந்த நகரம் இயற்கையையும் நவீன வளர்ச்சியையும் அற்புதமாக ஒருங்கிணைக்கிறது. இது ஒரு திட்டமிட்ட நகரமாக உருவாக்கப்பட்டது. உலக புகழ்பெற்ற கட்டிடக் கலைஞர் ஆஸ்கார் நீமேயரின் ஆரம்பகால படைப்புகளை காண விரும்பினால் பெலோ ஹொரிசாண்டே ஒரு சிறந்த இடம். அவரது கட்டிடங்கள் இந்த நகரத்திற்கு தனித்துவமான அழகை கொடுக்கின்றன. இயற்கை அழகு, நவீன கட்டிடக்கலை மற்றும் துடிப்பான கலாச்சாரம் ஆகியவற்றுடன் பெலோ ஹொரிசாண்டே பயணிகளுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை அளிக்கிறது.
பிரசிலியா வெறும் சில ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனையான நகரம். விஞ்ஞான புனைகதை திரைப்படத்தில் இருந்து நேரடியாக வந்தது போல் தோன்றும் நகரம். இதுதான் பிரேசிலின் தலைநகரம் பிரசிலியா. பிரேசிலின் மத்திய மலைப்பகுதியில் அமைந்துள்ள பிரசிலியா ஒரு திட்டமிடப்பட்ட நகரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டட வேலை தொடங்கியது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக தலைநகரமாக உருவாக்கப்பட்டது. இது வெறும் தலைநகரம் அல்ல, இது இருபதாம் நூற்றாண்டின் மிக முக்கியமான நகர்ப்புற திட்டமிடல் சாதனையாக கருதப்படுகிறது. இதற்காக யுனெஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உலக பாரம்பரிய தலமாக அறிவித்தது.
இந்த அதிசய நகரத்தின் பின்னணியில் நின்றவர்கள் ஜனாதிபதி ஜூசோலினோ குபிட்செக், கட்டிடக் கலைஞர் ஆஸ்கார் நீமேயர், திட்டமிடுபவர் லூசியோ கோஸ்டா மற்றும் நில வடிவமைப்பாளர் ராபர்டோ மார்க்ஸ் ஆவார்கள். பிரேசிலியா ஒரு விமானத்தின் வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வடக்கு தெற்கு திசையில் வளைந்த எக்ஸோ ரோடோவியாரியோ, கிழக்கு மேற்கு திசையில் எக்ஸோ நினைவுச் சின்னம். இது ஒருபுறம் பறக்கும் பறவையின் உருவம் போல இருக்கும். இங்கு குடியிருப்புகள், வணிக மையங்கள் மற்றும் அரசு கட்டிடங்கள் தனித்தனி மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதனால் சுற்றுலா பயணிகளுக்கு இந்த நகரத்தை எளிதாக விசிட் செய்ய முடிகிறது. நீமேயரின் நவீன கட்டிடங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்கின்றன. ஒவ்வொரு கட்டிடமும் கலை மற்றும் அறிவியலின் கலந்துரையாடலாகவே தெரிகிறது. முதலில் அரை மில்லியன் மக்களுக்கு மட்டுமே திட்டமிட்ட பிரேசிலியா இன்று இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேல் மக்களை கொண்டிருக்கிறது. இது வெறும் ஒரு தலைநகரம் மட்டுமல்ல, இது ஒரு கனவின் நகரம், ஒரு இனத்தின் காட்சி. பிரேசிலின் எதிர்காலத்தை குறிக்கும் ஒரு உன்னதமான மையம் பிரேசிலியா. ஒரு நகரம் மட்டுமல்ல, இது ஒரு அனுபவமும் கூட. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.